ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல கன்னட படமான roopantara எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்ம கன்னட நண்பருங்க படம் சூப்பர், சினிமா பார்க்குறவங்க இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஹைப்பை கொடுத்த உடனே செக் பண்ணால் இதில் ராஜ் பி ஷெட்டி இயக்குனரோட சேர்ந்து கதையும் எழுதி நடிச்சும் இருக்காரு. அப்போ இன்னும் ஆர்வம் வந்ததுனால இப்போ இந்த ரிவ்யூ அமைஞ்சிருக்கு. இதில் இயக்குனர் மிथिலேஷ் எடவல படத்தில் ஒன்னோட ஒன்று இணைக்கிற நாலு கதைகளை ரொம்ப நேர்த்தியாக கொடுத்துருக்காரு. சரி, ரிவ்யூவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதோட கதையை சுருக்கமாக தெரிஞ்சுப்போம். ஒரு திஸ்தியோபியன் எதிர்காலத்தில் சுவாசிக்கிறதுக்கு நல்ல காத்திருக்கிற ஏரியாக்குள்ள நுழையிற வெளியாளுங்க சுடப்படுவாங்க. அப்படியும் வேற வழி இல்லாமல் வந்தவங்கள சுடுறதுக்காக இருக்கும்போது ஒரு நாடோடியா தெரியிற பெரியவரும் அந்த பக்கம் வர அவரையும் அந்த கூட்டத்தோட சுடுறதுக்கு பிடிச்சு வைக்கிறாங்க. அதுல இருக்க ஒருத்தன் இந்த பெருசு நல்ல கதை சொல்லுன்னு ஏத்தி விட அந்த நாடோடியும் சரின்னு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முதல் கதை ஒரு அடியால பத்தியது. ஒரு கார்பரேட் ஸ்டாஃப் வீட்டுக்கு திரும்பும் போது வழியில இந்த அடியால் திடீர்னு ஏன்டா இடிச்சிட்டு போறேன்னு ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல நிக்காம சோகத்துல முடியுது. ரெண்டாவது வறுமையில இருக்கிற ஒரு வயசானவரோட கதை. அவர் மனைவி சிட்டியை சுத்தி காமிக்க சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டதால அழைச்சிட்டு போறாரு. அங்க அவரை புரட்டி போடுற விஷயம் ஒன்று நடக்குது. மூணாவது ஒரு பிச்சைக்கார பெண்ணோட கை குழந்தை சோப்பா இருக்கிறத பார்த்துட்டு குழந்தையை கடத்திருக்கலான்னு ஒரு பப்ளிக் அவளை போலீஸுக்கு இழுக்க அங்க புதுசா ஜாயின் பண்ண கான்ஸ்டபிள் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணை இந்த சிஸ்டம் இன்னும் படுகொலையில தள்ளுறதை பார்த்து திகைச்சு போய் நிற்கிறாரு. கடைசி கதையில ப்ளூவேல் போல ஆன்லைன் கேமிங் கூடவே போதை கடுமையாகவும் இருக்கிற டீனேஜரை பத்தியது. அவன் எந்த அளவுக்கு போறான்றதை சொல்ல வருது. கதையோட முடிவுல இந்த நாலு கதையோட மெயின் கேரக்டருங்க ஒரு கட்டத்துல எப்படி இணையறாங்கன்றதை சொல்ல வர்றது தான் roopantara. படத்தோட ஆரம்பத்துல அந்த கதை சொல்ற நாடோடி ஒரு பட்டுப்பூச்சி கூட்ட கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு புழுவும் தன் வாழ்நாள்ல ஒரு முறையாவது பட்டாம்பூச்சியா மாறத்துக்கு சான்ஸ் கிடைக்குது. ஆனா அந்த மாற்றத்துக்கான பாதை வேதனையானது. அதுக்காக புழு புழுவாவே வாழ்க்கை தொடர முடிவெடுக்குமா, இல்ல கூட்ட உழைச்சிட்டு அழகான பட்டாம்பூச்சியா மாறுமா? அதே சமயம் அந்த புழு அதிலே இறந்து அழுகி போறதும் உண்டுன்னு சொல்றாரு இயக்குனர். சமுதாயத்துக்கு குறிப்பா தவறான பாதையில போறவங்களுக்கு திருந்துறதோட அவசியத்தை பத்தி ஒரு பொருத்தமான செய்தியை தெரிவிச்சிருக்காரு. அப்படியே தவறான பாதையில போற ஒவ்வொருத்தரும் இந்த திருந்துற விஷயம் அவ்வளவு ஈஸியானது இல்லைன்னு வேற சொல்றாரு. ஏன்னா தவறான பாதையில இருந்து திருந்துற பாதை ரொம்ப வலியும் போராட்டமாவும் இருக்கணும். பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு தங்களை தயார்படுத்திக்கிட்டு மாத்திக்கலாமா வேணாமன்றது அவங்கவுங்க கையில இருக்குன்னு சொல்ல வர்றது தான் இதோட சாராம்சம். இந்த நாலு கதைகளுமே இப்படி திரும்ப திரும்ப நடக்கிற சுழற்சியை தான் சொல்ல வருது. ரூபாந்தராவில் ஒவ்வொரு கதையும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். தவிர படத்துல வர கேரக்டர்களுக்கு பெயரே இல்லை. ஏன்னா அவங்க நாமாவே இருக்கலாம், இல்ல நம்மள ஒருத்தரா இருக்கலாம். இதுல கதை சொல்ற ஸ்டைல்லையும் தாக்கத்தை ஏற்படுத்துற டைலாக்ஸும் ஆர்டிஸ்டுங்களோட செம்ம பர்ஃபார்மன்ஸும் சேர்ந்து ரூபாந்தராவை வேற தளத்துக்கு எடுத்துட்டு போகுது. இருந்தாலும் கதையோட முடிவுங்க அவ்வளவா தாக்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கு அமையல. அந்த நாடோடி பெரியவரோட உயிரும் பங்கர்ல இருக்கனோட உயிரும் அவர் சொல்ற கதையை பொறுத்து தான் இருக்கும்போது கதையோட கிளைமேக்ஸ் எப்படி இருக்கணும், படத்துல வர கேரக்டர் அவருக்கு என்ன ஆச்சு, அது எப்படி முடிஞ்சதுன்னு கேட்டாலும் வேகா தான் பதில் வருது. இதுல எனக்கு பிடிச்சது அந்த வயசான ஜோடியோட கதை. எஜமானரேன்னு அன்பா தன் புருஷனை கவனிக்கிறதும் கிடைச்ச கேப்ல அவரை வாரதும் இவரும் அதே போல இருக்கிறதுமா நெகிழ வைக்கிறாங்க. கதையோட கடைசி பகுதியும் அந்த முடிவும் முதல்ல கொடுத்த அந்த எமோஷனை கொடுக்கல. அடுத்து பிச்சைக்காரியா வர லேகாவும் அந்த புதுசா ஜாயின் பண்ண போலீஸா வர ஜிபி பரத்தும் கதையில ஒன்றை வைக்கிறாங்க. இதுல இன்ஃபுளுசர் காலா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தன்னோட அதிகாரத்தை காட்டுற ஆர்டிஸ்ட் அந்த கேரக்டருக்கு சரியா பொருந்துறாரு. அவர் பண்ற விஷயத்தை பார்த்து ரத்தம் கொதிக்கும், இறங்கி ரெண்டு சாத்தலாம் போல வரும். அந்த அளவுக்கு இரிட்டபிள் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அடுத்து அடியாள் கதையில ராஜ் பி ஷெட்டி ரியலிஸ்டிக்கா பண்ணியிருந்தாலும் கதை எனக்கு அவ்வளவா பிடிக்கல. அதே போல தான் அந்த போதை கடிமான டீனேஜரோட கதையும். மொத்தத்தில் கதையை கொஞ்சம் பிலாசபி ஆங்கிளும் ப்ரீச் பண்ற டோனையும் அவ்வளவா தெரியாதபடி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இன்ஸ்டாகிராம் மக்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி இருக்கான்னு கேட்டால் அது சந்தேகம் தான். ஏன்னா இயக்குனர் காமிச்ச அந்த மோசமான உலகம் அந்த நிலைமைக்கு போகாம மாற்றக்கூடிய பிராப்தம் அவங்க கையில தான் இருக்கு. இருந்தாலும் இயக்குனர் மிथिலேஷ் தன்னோட டெபுலியே ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜோட இறங்குனதுக்காக நீங்க இது ஒரு தடவை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.